மயில் வாகனன் அப்படின்னு சொல்லியே முருகனுக்கு பேர் தெரியுமா? ஒவ்வொரு அந்த பறவை அல்லது மிருகமானது ஒவ்வொரு தெய்வ மூர்த்தங்களுக்கு விசேஷமாக சொல்லப்படுகிறது. பொதுவாக மயில் அப்படிங்கிறது இந்த மலை பிரதேசங்களிலே வசிக்கக்கூடிய ஒரு பறவை. அந்த மலையிலே இந்த முருகப்பெருமான் இருப்பதால் இந்த மயில் வாகனன் என்று அவருக்கு பெயர் வந்திருக்கலாம் என்பது ஒரு சிலருடைய கருத்தாக இருக்கிறது. இது அதாவது முருகனுக்கு வந்து மயில் மட்டும்தான் வாகனம் என்பது இல்லை. ஆதியிலே பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு யானை வாகனம் என்பதும் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. அதே முருகப்பெருமானையே புலி வாகனத்தோடு தொடர்புபடுத்தி பேசுபவர்களும் இருக்கிறார்கள். இதே மாதிரி அந்த ரிஷப வாகனத்துல கூட முருகப்பெருமான் வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்லி இருக்கா. இருந்தாலும் மயில் என்பது முருகனுக்கான ஒரு விசேஷமான அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த மயில் அப்படின்னு சொல்லட்டாலே நமக்கு முருகனுடைய ஞாபகத்துக்கு தான் வந்துடும். எப்படி இந்த கருடன் அப்படிங்கிறத பார்த்தாலே நம்ம கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கருட வாகனம் என்பது பெருமாளுக்கே உகந்தது அப்படின்னு சொல்லி நம்ம முத்திரை குத்தி வச்சிருக்கோமோ, அதே மாதிரி மயில் என்கின்ற பறவையை இந்த மயில் வாகனம் என்பது இது முருகனுக்குத்தான் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான்.